மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். மோடியே, எதையும் தயவு செய்து திணிச்சிடாத. அப்படி திணிச்சிட்ட அப்படின்னா இந்தியா என்கிற நாடு உடைபட்டு விடும் அப்படின்னு மோடியினுடைய முகத்தை பார்த்து எச்சரிக்கையோடு பதிவு செய்திருக்கிறார் ஒரு துணிச்சல் மிகுந்த பாராளுமன்ற உறுப்பினர். இந்த வீடியோ இன்னைக்கு இந்தியா முழுவதும் வைரல் ஆயிட்டு இருக்கு. அப்படி பேசினவர் யார் தெரியுமா? மணிப்பூர்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். அவருடைய பெயர் பிகாஷ் ரஞ்சன் பட்டாச்சாரியா. அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, மணிப்பூர் மாநிலத்தினுடைய அந்த சட்டமன்றத்தில் அந்த மாநிலத்திற்கான பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட வேணும். ஆனால் அந்த மாநிலத்தினுடைய பட்ஜெட் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுகிறது, அங்கே விவாதிக்கப்படுகிறது. இந்திய வரலாற்றில் இதுவரையிலும் அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறதா? ஒரு மாநிலத்தினுடைய பட்ஜெட் நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்படுகிறது, நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுகிறது. எப்படி இருக்கு பாருங்க. மணிப்பூர் என்று சொல்லக்கூடிய மாநிலம் மோடி அமித்ஷாவினுடைய நிர்வாகமின்மையால் அந்த மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி இருக்கிறது என்பது நமக்கு தெரியும் இல்லையா? அந்த அளவிற்கு செயலற்று போன, நிர்வாகத்தை பற்றி சுத்தமும் தெரியாத ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவை செயல்படுத்தக்கூடிய நபர்களாக மோடியும் அமித்ஷாவும் மாறியிருக்கிறார்கள் என்பதற்கு மணிப்பூர் மாநிலமும் பற்றி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மாநிலத்தினுடைய கள நிலவரமும் நமக்கு சாட்சியா இருக்கு இல்லையா? இவர் வந்து சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்கார். அதை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு விரும்புகிறேன். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, ஜனநாயகத்தினுடைய தாய் என்று நாம் நம்முடைய நாட்டை பற்றி நாம் எல்லாம் பீற்றிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் மணிப்பூர் மாநிலத்தினுடைய பட்ஜெட்டை இங்கே தாக்கல் செய்வதன் மூலமாக அந்த ஜனநாயகம் மோடியால், அமித்ஷாவால், ஆர் எஸ் எஸ் ஆல் சிதறுண்டு போயிருக்கிறது என்பது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது அப்படின்னு அவர் சொல்றார். கூடுதலாக ஒரு வரலாற்று தகவலை சொல்றார். என்ன அப்படின்னா, நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் நமக்கெல்லாம் தெரியும் இல்லையா? நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இந்திய தேசிய இராணுவத்தை முதன் முதலாக கட்டமைத்து, அதாவது பிரிட்டிஷ்காரர்களை ஓட விடுவதற்காக இந்திய தேசிய இராணுவத்தை கட்டமைக்கிறார். அப்படி கட்டமைத்த இந்திய இராணுவத்தை முதன் முதலாக அவர் கொண்டு வந்து சேர்த்த இடம் மணிப்பூர். மணிப்பூர் வந்து ஒற்றுமைக்கு பிரசித்தி பெற்ற மாநிலம். ஆனால் இன்னைக்கு அங்கே எல்லாரும் என்ன நாயும் பூனையுமா இருக்கிறாங்க. இதுவரையிலும் சகோதரர்களாக பக்கத்தில் பக்கத்தில் உட்கார்ந்திருந்தவர்கள் இன்றைக்கு எலியும் பூனையும் போல இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் பகமை உணர்வோடு இருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் மோடி, அதற்கு காரணம் அமித்ஷா, அதற்கு காரணம் ஆர்எஸ்எஸ் அப்படின்னு அவர் சொல்றார். கூடுதலாக ஒரு செய்தியை சொல்றார். இன்றைக்கு மணிப்பூர் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கல்வியின் எதிர்காலத்தை நினைத்து ரொம்ப வருத்தப்படுறேன், ரொம்ப பயப்படுறேன் அப்படின்னு சொல்றார். அதுக்கு அவர் என்ன காரணம் சொல்றார் தெரியுமா?
அதாவது அங்கிருக்கக்கூடிய கிறிஸ்தவ தொண்டு நிறுவனங்கள் அவர்கள் அங்கிருக்கக்கூடிய பழங்குடி மக்களுக்கு இலவசமாக காலம் காலமாக கல்வியை கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தார்கள். அந்த பள்ளிக்கூடங்களை எல்லாம் சங்க பரிவாரங்கள் இடித்து தரைமட்டமாக்கி இருக்கிறார்கள். நான் சொல்றது சங்க பரிவாரங்களுடைய ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய ஒரு குழு இருக்கு இல்லையா, ஒரு பயங்கரவாத குழு இருக்கு இல்லையா, இந்த அமைப்பை சார்ந்தவர்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா இந்த பள்ளிக்கூடங்களை எல்லாம் இடித்து நொறுக்கி இருக்கிறார்கள். நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ இந்தியா இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய இந்தியாவை கட்டமைப்பதில் பாஜக ஆர்எஸ்எஸ்க்கு என்ன பங்கு இருக்குது? எதுவுமே கிடையாது. நமக்கு தெரியும். இந்தியாவுடைய கல்வி தரத்தை மேம்படுத்துவதற்கு அல்லது இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கல்வி கொடுப்பதற்கு இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்? ஒரு செய்தியை மட்டும் சொல்லிடுறேன். உத்தரப்பிரதேசத்தில் கல்விக்கூடங்களுடைய எண்ணிக்கை குறைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன்னா மோடிக்கு தெரியும், அமித்ஷாவுக்கு தெரியும், ஆர்எஸ்எஸ்க்கு தெரியும், படிச்சுட்டா நமக்கு சிக்கல். ஒருத்தன் படிச்சுட்டான்னா முடிஞ்சுது, நமக்கு இங்கே இருக்க முடியாது, கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவான். ஏன்னா நம்ம முன்னோர்கள்லேருந்து நம்ம எல்லாம் என்ன செஞ்சுட்டு வரோங்கிறது அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. எல்லாம் சொல்கிறாங்க, தமிழ்நாடு கேரளா மாதிரியான இடத்துல இருக்கிறவங்க எல்லாம் சொல்கிறாங்க, பெரியார் சொல்கிறாரு, அம்பேத்கர் சொல்கிறாங்க. இதையெல்லாம் இவன் படிக்க ஆரம்பிச்சுட்டான், இதெல்லாம் பாடநூலில் வந்து எல்லாம் படிச்சுட்டானா நமக்கு சிக்கல் அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. அதனால தான் பள்ளிக்கூடங்களின் மீது இவர்கள் கை வைக்கிறார்கள். முக்கியமாக ஒரு செய்தியை சொல்கிறார் அவர். அதாவது இந்த பிகாஷ் ரஞ்சன் பட்டாச்சாரியா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது மோடிஜி, நாங்கள் இந்தியாவின் ஓர் அங்கம் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா இல்லையா? இன்றைக்கு மணிப்பூர் மக்கள் அப்படி கேட்க துவங்கியிருக்கிறார்கள் உங்களை பார்த்து. பிரதமர் மோடி இதுவரை அங்கே செல்லவில்லை, அதற்காக நான் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். பிரதமர் மோடி அங்கே செல்லலை, அதற்காக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்னு சொல்றார். எதற்காக? அதாவது நீங்க அங்க போனீங்கன்னா இனத்தின் அடிப்படையில் பேசுவீர்கள், மதத்தின் அடிப்படையில் பேசுவீர்கள், இந்திய மக்களின் ஒற்றுமையின் அடிப்படையில் பேசுவதில்லை. எனவேதான் பிரதமர் அங்கே செல்லாதது மிகவும் நல்லது என்று சொல்கிறேன். எவ்வளவு கரெக்டாக பேசுறார் பாருங்க. மோடி எந்த இடத்திற்காவது போய் இந்தியாவினுடைய ஒற்றுமையை இல்லையா, இந்தியாவில் இந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், இனம், மொழி, இப்படி ஒரு ஒரு பெரிய ஒரு கூட்டமைப்பு இல்லையா? இந்தியாங்கிறது மாநிலங்களுடைய கூட்டமைப்பு. ஒவ்வொரு மாநிலத்திலும் எத்தனை விதமான மக்கள், எத்தனை உணர்வுகளை பின்பற்றக்கூடிய மக்கள், எத்தனை பண்பாடு கலாச்சாரத்தை கொண்ட மக்கள் இருக்கிறார்கள். இவர்களுடைய சமத்துவம், இவர்களுடைய ஒற்றுமைக்காக மோடி என்ன என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் முன்னெடுத்திருக்கிறார், ஆர்எஸ்எஸ் என்ன மாதிரியான விஷயங்களை முன்னெடுத்திருக்கிறது, அதெல்லாம் பண்ணதில்லை. நீங்க போற இடத்துல பூரா நீங்க இனத்தினுடைய அடிப்படையில் அங்கே பிளவுவாதத்தை விதைக்கிறீர்கள். உலகிலேயே அதிகமான ஹேட் ஸ்பீச்சை உருவாக்கக்கூடிய நாடுகளுடைய பட்டியலில் முதலிடத்தை கொண்டு சேர்த்த பெருமை மோடிக்கு உண்டு. அதிலே அதிகமாக பேசிய நபர் மோடி. இது தகவல் இருக்கு, ஆதாரம் இருக்கு, அதை அவர் துல்லியமாக சொல்றார். நீங்க எங்க மாநிலத்திற்கு வராதது நல்லதப்பா, நீங்க வராமல் இருந்தது நல்லது. ஏன் தெரியுமா? நீங்க வந்தீங்கன்னா என்ன என்ன பேசுவீங்க? இருக்கிற தீயில எண்ணெயை ஊற்றிட்டு போவீங்க. நீங்க வராததுக்கு நான் நன்றி சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. பாருங்களேன், பொதுவாக ஒரு நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்கக்கூடிய இடத்துல வந்து அங்கே சமாதானம் ஆகும்னு தான் நம்ம எல்லாம் நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த மக்கள் பிரதிநிதி, மணிப்பூர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி சொல்கிறாரு, இல்லை இல்லை நீங்கள் வராமல் இருக்கிறதா நல்லது, வந்தால் இன்னும் பிரச்சனை அதிகமாயிரும்னு சொல்கிறாரு. மோடி என்று சொல்லக்கூடிய பிரதமர், நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், மோடியினுடைய வரலாறு எழுதப்படும். எப்படி எழுதப்படும் தெரியுமா? இந்திய வரலாற்றில், இந்திய சுதந்திர இந்திய வரலாற்றில் இருந்த பிரதமர்களிலேயே இவ்வளவு மோசமான பிரதமர், இதுக்கு பிரதமர் மோடியை மாதிரி யாரும் இருந்ததில்லை அப்படிங்கிறத வரலாற்று பாட புத்தகங்களில் பிள்ளைகள் படிக்கக்கூடிய காலம் வெகு தொலைவில் இல்லை, ரொம்ப சீக்கிரம் வரும். ஏற்கனவே மோடியினுடைய மகிமை, ஆர்எஸ்எஸ்னுடைய மகிமையெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான். குஜராத் சாட்சியாக இருக்குது இல்லையா, உத்தரப்பிரதேசம் இருக்குது, இன்றைக்கு மணிப்பூர் இருக்குது, எல்லாத்தையும் நம்ம வந்து சொல்லிகிட்டே இருக்க முடியும். இப்போ ஒட்டுமொத்தமாக என்ன அப்படின்னா, அவர் இன்னைக்கு குமுறி இருக்கிறார். அவர் சொன்ன அந்த வார்த்தை ரொம்ப முக்கியமானதுங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை, தேசிய கல்விக் கொள்கையின் மூலமாக இங்கே மிகப்பெரிய திணிப்பை நடத்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். மணிப்பூரில் வேறு விதமான திணிப்பை, அதுக்கு தான் அவர் எச்சரிக்கை செய்கிறார் மோடியை பார்த்து, தயவு செஞ்சு மோடிஜி இந்த மாதிரி திணிச்சிட்டு இருக்காத, நீ உன்னை இதுக்காக மக்கள் தேர்வு செய்யலை, நீ நீ பா நீ இந்தியாவுடைய ஒற்றுமையை பாதுகாக்கணும், இந்தியாவுடைய சகோதரத்துவத்தை நீ வந்து பாதுகாக்கணும், நீ மாறாக இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிற, இது பெரிய ஆபத்து, நாட்டையே உடைச்சிரும் அப்படின்னு அவர் எச்சரிக்கையோட பதிவு செய்கிறார். எவ்வளோ முக்கியமான ஸ்பீச் பாருங்கள். நான் என்ன சொல்கிறேன்னா, பிரதமர் மோடியை மாதிரி பாராளுமன்றத்திற்கு ப வருவதற்கு பயப்படுவ பயப்படக்கூடிய ஒரு பிரதமர் இதுக்கு முன்னாடி யாராவது இருந்திருக்காங்களா? செய்தியாளர்களை சந்திப்பதற்கு பயப்படுகிற பிரதமரை இதுக்கு முன்னாடி இந்தியா சந்தித்திருக்கா? இல்லை. ஏன் தெரியுமா? ஏன்னா அவர் நிறைய தவறுகள் செய்கிறார், அவர் மக்கள் விரோத செயல்களை நிறைய செய்கிறார். அதனால தான் அவருக்கு சந்திக்கிறதுக்கு பயம். ஏன்னா ரெண்டு கேள்வியிலே தண்ணி குடிக்க வச்சுருவாங்க மோடியை, ரெண்டே ரெண்டு கேள்வியில தண்ணி குடிக்க வச்சுருவாங்க. ஏற்கனவே தண்ணி குடிச்சிருக்காரு கரண் தாப்பர்கிட்ட, நீங்களாம் அதை பார்த்துருப்பீங்க. ரெண்டே கேள்வியில் ஒரு சாதாரண குடிமகன், இப்போ என்ன மாதிரியான ஒரு சாதாரண ஒரு ஒரு மனிதன் என் முன்னாடி மோடி வந்தான்னா ரெண்டே கேள்வியில் மோடியை ஓட விட்டுடலாம், கதறிக்கிட்டே ஓடுவார். ஆமாம், மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.